kamanayakkanpatti யை புதுமை நகர்னு மக்கள் செல்லமாக சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஆலயத்தில் ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நான்காம் வருடம் ஜேபி பிகாலியோ, அதாவது ஜான் பாப்டிஸ்ட் பிகாலியோன்ற ஒரு அருள் தந்தை ஐரோப்பியர் இருந்த பொழுது எழுதி வைத்த டைரியில் பல புதுமைகள் இருக்கு. முக்கியமாக ஒரு கிணத்துல விழுந்து போன ஒரு குழந்தை இறந்துட்டுது அப்படின்னு கைவிடப்பட்டு ஒரு ஆறு மணி நேரம் கழித்து தான் அந்த குழந்தையவே வெளியில் எடுத்து, பிள்ளை இறந்து போச்சு இருந்தாலும் இந்த பரலோகத்தாயிட்ட போய் கொஞ்சம் போட்டாலு அவங்க ஆலயத்தில் போய் விழுந்து மன்றாடி கத்தி கதறி கூச்சல் போட்ட நேரத்தில் அந்த குழந்தை அப்படி கண் திறந்தது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டில் அந்த பங்கு நடவடிக்கை நாள் குறிப்பேடுன்னு சொல்கிற டைரியில் அதை தந்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுபோக எட்டயபுரம் ஜமீன் அவங்க ஆண்ட காலத்தில் பின்னால் ஒரு கல்வெட்டு இருக்கும் அந்த ஆலயத்தினுடைய முகப்பில், இன்றைக்கும் பரலோக மாதா கோயிலில் பார்க்கலாம். ஒரு இருபத்தி எட்டு ஏக்கர் எட்டயபுரம் ஜமீன் இந்த ஆலயத்திற்காக வழங்கிய ஒரு வரலாற்று நிகழ்வு அதில் இருக்கும். ஏன் அதை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, அந்த பகுதியில் வெட்டுக்கிளியினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்து பயிர்களெல்லாம் அழிஞ்சு போகிற நேரத்தில் ஒரு குழந்தை அங்கே ஒரு ஆலோசனை சொல்லுது, அவங்க வீட்டில் வேலை செய்கிற குழந்தை, எங்கள் ஊர் மாதா கோயிலுடைய தீர்த்தத்தை நீங்கள் தெளிச்சிங்கன்னா இந்த வெட்டுக்கிளியெல்லாம் போயிடுமே அப்படின்னு சொல்ல, சரி சின்ன பிள்ளை தானே அப்படின்னு அதை உதாசீனப்படுத்தாமல் அவரும் அதை முயற்சி பண்ணி அந்த நாளை என்னைக்கு காலையில் தெளிச்சாங்களோ அப்போவே அந்த வெட்டுக்கிளிகள்லாம் தவிர்த்து போய் எல்லா விளைச்சலும் அன்னைக்கு செழிப்பாக இருந்ததுனால அதுக்கு நன்றியாக அவர் இதை கொடுத்தாருன்னு சொல்லப்படுகிறது.